அறிவியலும் நிரூபித்திருப்பது என்னவென்று சொன்னால், உகாண்டாவினுடைய மூலிகைகளை பயன்படுத்துவதால் நீங்கள் நீண்ட நேரம் ஆற்றலை பெற்றிருக்க முடியும். உங்கள் வயது முப்பத்தி ஐந்தோ நாற்பத்தி ஐந்தோ அல்லது எண்பதோ, அதில் எந்த வித்தியாசமும் இல்லை. மகிழ்ச்சியை அனைவரும் விரும்புகிறார்கள். இந்த வீடியோவை நீங்கள் எப்போதும் ஸ்கிப் செய்ய வேண்டாம் நண்பர்களே. ஸ்ட்ராங் மேன் போல உங்களுடைய பார்ட்னர் அல்லது பார்ட்னர்களை எப்போதுமாக நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும். அதன் பெயர் முலாண்டோ. முலாண்டோ என்பது ஆப்பிரிக்காவினுடைய ஒரு மூலிகையாகும். இந்த மூலிகைகளை உகாண்டாவில் சிறு வயதிலிருந்தே பயன்படுத்துகிறார்கள். இப்போது புரிகிறதா இவர்களின் ரகசியம்? மேட்டர். முலாண்டாவினுடைய முக்கியமான பயன்பாடுகளில் ஒன்று உங்களுடைய ஒட்டுமொத்த செயல்பாட்டை மிகவும் சிறப்பாக்குகிறது. இதனுடைய தாக்கம் உங்களுக்கே தெரிய வரும். இதனால் நீங்கள் ஆவீர்கள் ஸ்ட்ராங்கர், ஸ்ட்ராங்கர், ஸ்ட்ராங்கர். இதை பயன்படுத்திய பிறகு உங்களால் நீண்ட நேரம் நீடிக்க முடியும். உங்களுடைய எனர்ஜி லெவல் என்பது அதிகரிக்கும். இதனால் உங்கள் பார்ட்னருடன் நீண்ட நேர ஆக்ஷனை செய்ய முடியும். இதனை பயன்படுத்திய பிறகு உங்களுடைய மன வருத்தமும் குறைந்துவிடும். உங்களுடைய துணையுடன் நீங்கள் மிகச்சிறந்த பெர்ஃபார்மன்ஸை செய்ய முடியும். உங்களுடைய டிரைவ் மற்றும் எக்ஸைட்மெண்ட் இரண்டும் அதிகரிக்கும். ஆனால் ஆப்பிரிக்காவின் முலாண்டோவை இந்தியாவில் தேடுவது என்பது மிகவும் கடினமான ஒன்றாகும். அதனால் நீங்கள் லிவ் முஸ்டாங் கேப்சூலை பயன்படுத்தலாம். இதில் உள்ளது ஆப்பிரிக்கன் முலாண்டோவினுடைய டபுள் பவர். அதோடு கூடவே பதினான்கு ஆயுர்வேத மூலிகைகள், அதாவது அஸ்வகந்தா, கோன் பீச், சஃபேத் முஸ்லி, சதாவரி. இது உங்களை மேலும் சிறப்பான நபராக மாற்றும். அதாவது நல்ல பலனுடன் கூடவே மகிழ்ச்சியும். மேலும் வாழ்வில் மீண்டும் எந்த ஒரு சிக்கலும் உங்களுக்கு ஏற்படாது. நீங்கள் அச்சமின்றி இதை முழுமையாக பயன்படுத்த முடியும். இதை பயன்படுத்துவது மிக எளிதானது. தினமும் தூங்குவதற்கு முன்பு இரண்டு கேப்சூல்களை பால் அல்லது தண்ணீரில் கலந்து எடுத்துக்கொள்ளலாம். இதனுடைய தாக்கம் முதல் நாளிலிருந்தே தெரியும். உங்களுடைய பார்ட்னரிடம் செல்லும் போதே அதனுடைய மாற்றம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் தெரிய ஆரம்பிக்கும். உங்களை கைவிட்டு விட்டு சென்ற அந்த மகிழ்ச்சியானது மீண்டும் உங்களிடமே திரும்பி வந்துவிடும். ஆனால் ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதை நீங்கள் தொடர்ச்சியாக மூன்று மாதங்கள் பயன்படுத்த வேண்டும். பிறகு ஏன் யோசிக்கிறீர்கள்? லிவ் முஸ்டாங் கேப்சூல் வாங்குங்கள். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இது ஜிஎம்பி மற்றும் ஆயுஷ் அமைச்சகம் மூலமாக அப்ரூவ் செய்யப்பட்டது. இது உங்களுக்கு மிகவும் பாதுகாப்பானது. அதனால் ஏன் காத்திருக்கிறீர்கள்? மகிழ்ச்சியாக இருக்க ஆர்டர் செய்யுங்கள்.
ఎవరైతే దిగులుగా ఉన్నారో, పెళ్ళైన వారు, పెళ్లి కాని వారు ఇప్పుడు అసలు భయపడనవసరం లేదు. తన భార్యతో ఎవరైనా రెండు నుండి నాలుగు నిమిషాల కన్నా రిలేషన్లో ఉండట్లేదో దానికి మా దగ్గర ఒక ఉపాయం ఉంది. ఈ వీడియో మీకు చాలా సహాయపడుతుంది. అవును, నేను చెప్పేది నిజం. ఈ వీడియో ద్వారా మీరు చాలా లాభం పొందుతారు. మనం మాట్లాడుకుందాం పురుషుల ఇన్కాపబిలిటీ గురించి. ఏదైనా జబ్బు చేసినప్పుడు శరీర బలహీనత వల్ల ఒంట్లో ఓపిక తగ్గిపోతుంది. దీనికి ఉపాయం మా దగ్గరుంది. మేము తయారు చేసిన మందు రూపంలో. ఇది వంద శాతం ఆయుర్వేదిక్ మందు, దుష్ప్రభావాలుండవు. ఇందులో ఉత్తమమైన మూలికలు వాడాం. ఇది ఎలాంటి జబ్బునైనా తగ్గిస్తుంది. మీరు పూర్తిగా నయమవుతారు. అవును, ఈ మందు వాడిన తర్వాత మీలో కొత్త మార్పు అనేది మీరే చూస్తారు. ఇది చాలా మందికి ఉపయోగపడింది. అవును, ఏ మూలికలైతే తిని అప్పట్లో రాజులు తమ రాణులను సుఖపెట్టేవారో అవే మూలికలను వెతికి ఈ మందు. మీరు ఇటువంటి సమస్యలతో బాధపడితే ఇప్పుడే కాల్ చేయండి. చాలా మంది ఈ మందుని కొనడానికి భయపడతారు మరియు ఆలోచిస్తారు.
కానీ ఇందులో సిగ్గుపడాల్సిన అవసరమే లేదు. మీరు ఎక్కడి నుండైనా కాల్ చేయొచ్చు. మీకు ఈ మందు సేఫ్గానే అందుతుంది, సీక్రెట్గానే అందుతుంది. ఇందులో అసలు సిగ్గుపడాల్సిన అవసరమే లేదు. ఇలాంటి సమస్యల వల్ల లైఫ్ స్పాయిల్ అయిపోతుంది. దయచేసి ఈ మందును ఒకసారి వాడి చూడండి మరియు పూర్తి ఆనందాన్ని అనుభవించండి. ఎందుకంటే జీవితంలో ఇటువంటి ఆనందాన్ని ఎవరూ కోల్పోకూడదు ఇటువంటి సమస్యల వల్ల.